வணக்கம் நண்பர்களே, welcome to Prabha life travelling YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் ஊட்டி ஆப்பிள். என்னென்னா எங்கள் ஊர் ஊட்டி ஆப்பிள்னு சொல்லலான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வாட்டர் ஆப்பிளை தான் நான் அப்படி சொல்கிறேங்க. வாட்டர் ஆப்பிளை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இதில் பிக்சரில் தெரியுற பூ பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிளோட பூ. அந்த பூ வந்துட்டுங்க அவதார் மூவியில் ஒரு பஞ்சு மாதிரி பறக்கும் தெரியுங்களா, அதே மாதிரி இருக்குங்க. சேம் அதே மாதிரி தான் இருக்கும். அவதார் மூவி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் பார்ட் ஒன் பார்ட் டூவில் காமிச்சிருப்பாங்க. அந்த இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். இந்த வியூ பார்த்திங்கன்னா அந்த ப வாட்டர் ஆப்பிளோட மரங்க. இது வந்து எங்கள் தோட்டத்தில் இருக்கிற இந்த வாட்டர் ஆப்பிளோட மரங்க. அதுக்கப்புறம் வாட்டர் ஆப்பிளில் வந்துங்க அந்த நம்ம நோட்டிஃபிகேஷன் பெல் மணி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குங்காட்டி இதை வந்து பெல் பழன்னு சொல்லுவாங்களாமாங்க. அதுக்கப்புறங்க இது அதிகமாக தென் வெப்பமண்டல பகுதியில் அதிகமாக காணப்படுதுங்களாமாங்க. அதுக்கப்புறங்க இது வந்து பெரம்பலூரில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்களாமாங்க. சீசன் டைமில் மலை மாதிரி குமிச்சு வச்சுருப்பாங்களாமாங்க. அதுக்கப்புறங்க இதுபோட ஒரு நான் பெனிஃபிட்டை பார்க்கலாங்க. இது எதுக்கு எதுக்கு இதில் என்னென்ன சத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, vitamin A, C, B, E, அதுக்கப்புறம் வந்துங்க இரும்பு சத்து, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குங்களாமாங்க. அதுக்கப்புறங்க இது வந்துங்க நம்ம ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை வந்து சமன் செய்யுதுங்களாமாங்க. ஆமாங்க, இது வந்து நம்ம சுகர் பேஷண்ட்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, சுகர் பேஷண்ட்டெல்லாம் இதை வந்து நல்லா சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறங்க அப்புறம் வந்துங்க இந்த வாட்டர் ஆப்பிளில் வந்துங்க நார் சத்து வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால் நம்மளோட பசியை வந்து கட்டுப்படுத்துங்களாமாங்க. இப்போ லாங் ட்ராவல் போகிறோம் அப்படின்னா இதை ரெண்டை பொறிச்சு போட்டு போயிட்டோம்னாங்க நம்ம பசியை வந்து கட்டுப்படுத்துதுங்களாமாங்க. நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட பசியை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுங்க.
இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்க. பெல் மணி நோட்டிஃபிகேஷன் மணி இருக்குது பார்த்தீங்களா, நோட்டிஃபிகேஷன் பெல்லு அந்த மாதிரியே இருக்குங்க. பாருங்க எப்படி என்ன கலர் இருக்குது பாருங்க, ஒயிட் கலரில் ஒயிட் கலர். எங்கள் லயா போய் நீங்கள் தோட்டத்தில் பொறிச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ நானும் லயாலும் சாப்பிட போகிறேங்க. லயா பாருங்க எத்தனை வச்சுருக்கான்ட்டு. ஆளுக்கு ஒன்று சாப்பிட போகிறேங்க. கீழே வச்சிடலாமா? கீழே வச்சுரு, ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட்லாம். ஆ, நீங்கள் உங்களுக்கு எந்த பழம்? ஆ ஓகே, இந்த பழம். இப்போ பின்னாடி எப்படி எடுத்து சாப்பிடு. ஆ சாப்பிடலாமா? ஸ்டார்ட். ம் ம் எம்மி. ம் எம்மி. எவ்வளோ இருக்கு? செம்மையாக இருக்கா? சூப்பர் டேஸ்ட்டுங்க. எங்கள் லயாலாம் சூப்பராக சாப்பிட்றாங்க. எல்லாருமே சாப்பிட்லாங்க, குழந்தையிலேருந்து எல்லாமே சாப்பிட்லாங்க. எங்கள் லயா பாருங்க சூப்பராக சாப்பிட்றாங்க. கிடச்சி.
அப்படியே சர்க்கரை மாதிரியே இனிக்குதுங்க. சர்க்கரை தண்ணி மாதிரி இருக்குங்க. சூப்பராக உள்ள இன்னும் நல்ல இது நல்லா பழுத்துச்சுங்க. இன்னும் பழுத்துச்சுன்னா இன்னும் பியூர் ரெட் கலரில் வருங்க. லைட் கலர் இருக்குது பாருங்களா. இது பார்த்தீங்கன்னா பியூர் ரெட்டாக மாறிடுங்க. பியூர் அப்படியே நல்லா ரெட்டாக மாறிச்சுன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது லைட்டாக தான் இருக்கு, இன்னும் நல்லா பழுக்குங்க. அது நீ தான் சொல்லு.
இங்க பாருங்க, இது ஒயிட் கலர்ல இருந்து இது பழம் பழுத்துட்டு இதுல இருந்து
ஆ தோட்டத்தில் போய் பறிச்சோம் மல்லிகா வீட்டில். ம்
இங்க பாருங்க மக்களே,
சொல்லு.
இங்க பாருங்க மக்களே, எம்மியா இருக்கு, சூப்பர் டேஸ்டா இருக்கு. இந்த தோட்டத்துல இருந்து யாருமே பறிச்சது இல்லை, நாங்க பறிச்சிருந்தோம்.
ஓகே, கட் பண்ண.
இதுக்கு பேரு Water apple. இதுக்கு பேரு Water apple. இதுக்கு பேரு Water apple. இது எங்க பெரிய மாமி வீட்ல இருந்து கொண்டு வந்து அங்கதான் நிறைய இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இருக்கும்.
எல்லோரும் சாப்பிட்லாம்.
எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
Okay.
Prabha life travelling YouTube channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கப்பைஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.